கூடிய ஒரு ஆண்டா இருக்கும். இந்த தை திருநாள் அதுக்கு ஒரு முன்னோட்டம்னு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் சேலத்திற்கு ஒண்டி அதிமுகவின் பொதுச் செயலராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அவர் பயணிக்கின்ற அதிக நாட்கள் பார்த்தால் சேலத்திலே இருந்துதான் அவருடைய அரசியலையும் அவருடைய இது போன்ற பேட்டிகளையும் இது போன்ற செயல்களையும் செய்து கொண்டிருக்கின்றார். எங்களை பொறுத்தளவில் இன்றைக்கு நடைபெற இருக்கின்ற ஈரோடு தேர்தலில் கூட கண்ணு கட்டிய வரையில் எதிரிகளே தென்படவில்லை. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் சொன்னது போல் 200ஐ தாண்டி மிகப்பெரிய இமாலய வெற்றி பெறுகின்ற ஒரு நல்ல சூழல் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கின்றது. நாட்டு மக்கள் சுபிட்சத்தோடு இருக்கின்றார்கள். தேர்தல் எப்பொழுது வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தலைமையிலே இருக்கின்ற கூட்டணியை அறுதி பெரும்பான்மையோடு அல்ல, அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெற வைக்கின்ற ஒரு நல்ல சூழல் நிலவி கொண்டிருக்கின்றது. நீங்கள் சொன்ன எதிர்கட்சி தலைவர் அவர்கள் தன்னுடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்காக இப்படி ஏதாவது ஒன்று பேசிக்கொண்டு தான் இருக்க வேண்டும். களத்திலே அவர் எங்கும் காணவில்லை. இந்த பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு கூட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் 10 ஆண்டு காலம் கடந்த காலங்களில் ஆட்சி கட்டிலே இல்லை. ஆனால் நாடு முழுவதும் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு வகையில் மாண்புமிகு எங்கள் உயிர் மேல அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய உத்தரவுக்கிணங்க, அவருடைய அன்பான வேண்டுகோளுக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் இந்த பொங்கல் பரிசுகளை வழங்கியிருந்தோம். ஆனால் இன்றைக்கு தேடி பாருங்கள், எங்கோ அங்கொன்று இங்கொன்று தான் இந்த நிகழ்வுகள் நீங்கள் சொல்லுகின்ற அவர் தலைமையில் இருக்கின்ற அந்த கட்சியின் சார்பில் நடைபெறுவதை தவிர பரவலாக எங்கும் அவர்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ இது போன்ற மாட்டுப்பொங்கல் திருவிழா காலங்களிலோ எந்த விதமான உதவியும் எங்கும் இல்லை. களத்திலே இல்லாத ஒருவர் இன்றைக்கு களத்திலே வேரூன்றி ஆள் போல் தழைத்து அருகு போல் பெருத்திருக்கின்ற திமுகவை அழிக்கின்ற வல்லமை இந்த தமிழ்நாட்டிலே இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் கட்சிகளிலே யாருக்கும் இல்லை. இனி ஒருவர் பிறந்து வந்தால் பார்க்கலாம்.
சார், திருவள்ளுவர் அனைவருக்கும் பொதுவானவர் அப்படிங்கிறது ஆளுநர் அவர்களும் பாஜகவும் காவி உடை அணிந்த திருவள்ளுவர் படத்திற்கு மரியாதை செலுத்துறாங்க. அவர் வந்து சனாதன நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவர் என்பது போல சொல்கிறார்.
எதை எதையோ எதை எதையோ எதை எதையோ தூக்கி தூக்கி கையிலே பார்த்தார்கள். எதுவும் அவர் நினைத்தபடி அவர்களுக்கு கை கொடுக்கவில்லை. கடைசியாக வாழும் வள்ளுவராக இருக்கின்ற எங்களது மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 25 ஆண்டுகளுக்கு முன்பு உலகமே விசித்திரமாக உற்று நோக்கி இருக்கின்ற வானுயர வள்ளுவர் சிலை அமைத்து பெருமை சேர்த்தார். அந்த வள்ளுவருக்கு வெள்ளி விழாவை கொண்டாடினார். அந்த வள்ளுவருக்கும் விவேகானந்தருக்கும் கண்ணாடி இழை பாலத்தை அமைத்து வெள்ளி விழா நாயகன் என்று போற்றப்படுகின்ற அளவில் எங்கள் முதலமைச்சர் அவர் திருவள்ளுவரை தூக்கி கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். வேறு வழி இல்லாமல் அவர்களும் இப்பொழுது திருவள்ளுவரை வாழ்த்த புறப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் என்ன சாயம் பூச முற்பட்டாலும் ஐயன் திருவள்ளுவர் முழுக்க முழுக்க அவருடைய புகழை, அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகளை தூக்கி பிடிப்பது திராவிட முன்னேற்ற கழகம் என்பது என்னாலும் யாராலும் மறுக்க முடியாத உண்மை.